இந்த செய்தியை வழங்குபவர் Amrita International Institute of Hotel Management, Thadagam Road, Coimbatore. வணக்கம். கோவை சின்னத்தடாகம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டும் முங்கூர கவுடர் நினைவாகவும் C M K group of company சார்பாக இரண்டாம் ஆண்டாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வந்தவர்களை திமுக பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சி எம் கே குமார் வரவேற்று பேசினார். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி தலைமை தாங்கி நூற்றி இருபது மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தக பைகளை வழங்கினார். மேலும் குழந்தைகளிடம் கேள்வி கேட்டு பரிசுகளை வழங்கினார். இதற்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன், துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் பள்ளியில் உள்ள விஷ செடிகளை அகற்றி டைல்ஸ்கள் அமைப்பதற்காக மாவட்ட செயலாளர், துணை செயலாளர் மற்றும் ஒன்றிய செயலாளர் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
நம்முடைய சிஎம் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டாரு, என்னையும் கூப்பிட்டாரு. எல்லாம் தனித்தனியா விசாரிக்கிற போது நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் சி எம் கே குமாரை பார்த்து, நம்முடைய முதல்வர் தளபதி நேர்லயே பார்த்து, நல்லா ஏழைகளுக்கெல்லாம் ரொம்ப உதவி பண்ணிட்டு இருக்கிறீங்களாமா, பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி உடனே முதல்ல பாராட்டிட்டு தான் கட்சியுடைய நிகழ்ச்சியை கேட்டு தெரிஞ்சாரு. அப்படி நம்முடைய முதல்வரால் பாராட்டப்பட்ட நம்முடைய சி எம் கே குமார் எல்லாரும் கரவொலி அளித்து எல்லாம் பாராட்டலாம். நன்றி.
இதில் அவைத்தலைவர் ஆனைகட்டி மதன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் டி டி கே கதிர்வேல், பொருளாளர் கே சி கே சம்பத், ஒன்றிய துணை செயலாளர் எம் ஆர் டி செல்வராஜ், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் T T S Murthy, Suriyan Thambi, Kanagaraj, Dhanakumar, P D Gopalsamy, K N G Pudur Anand, Muradu Ali, மாவட்ட பிரதிநிதிகள் திருநாவுக்கரசு, கதிர்வேல், ஐ டி விங் நந்தகுமார், இளைஞரணி அமைப்பாளர் சி ஆர் ஜெகன் பிரசாந்த், நிர்வாகிகள் அருண் பிரசாந்த், சரவணன், அருள்காந்தி, சபரீஸ்வரன், பரமேஸ்வரன், பாபு, ராமு, பெருமாள்சாமி, கந்தசாமி, பாலமலை, ஜெயில் மயில்சாமி, மாணிக்கம் மயில்சாமி, ஜீவா, மனோஜ், விஜய், தினேஷ், மகேந்திரன், நாகராஜ், டேவிட், குமாரசாமி, சாதிக் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.